Welcome to SUBRAMONEY. நம்ம வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குறதையோ மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதையோ நம்ம திங்க் பண்ணுறது வேறு விதமாக திங்க் பண்ணுறோம். அதுக்கப்புறம் மார்க்கெட்டில் என்ன ஆகுதுங்கிறத வந்து நம்ம டிசைட் பண்ணுறது நம்ம இதை எப்போ விற்கிறோங்கிறத. ஸோ நம்ம வாங்குறதே என்ன பிஇ, இது லார்ஜ் கேப்பா மிட் கேப்பா, யார் ஃபண்ட் மேனேஜர், அதெல்லாம் பார்த்து ஏதோ பத்து வருஷத்துக்கு போட போகிறோங்கிற மாதிரி இருபது வருஷத்துக்கு போட போகிறோங்கிற மாதிரி நம்ம போடுறோம். ஆனாக்கா அதுவே இப்போது நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் சப்போஸ் நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நவம்பர் அக்டோபர் நவம்பரில் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் லம்சமோ எஸ்ஐபியோ ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா உடனே நீங்கள் பார்த்தாக்க அது ரெண்டாயிரத்தி இருபது மார்ச்சில் மார்க்கெட் அப்படியே கொலாப்ஸ் ஆகிடுது. மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் மார்க்கெட் அப்படியே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி பர்சன்ட் விழுந்துடுது. உங்களோட போர்ட்ஃபோலியோவில் நீங்கள் let's say நீங்கள் லம்சமாக போட்டுறீங்க அஞ்சு லட்சம், அது வந்து மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ஆகிடுது. நீங்கள் பேனிக் பண்ணுவீங்களா மாட்டிங்களா? கரெக்ட். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் கேள்வி. இல்லை என்னன்னாக்கா நம்ம வாங்குறதே பார்க்குற இண்டிகேட்டர்ஸ் வேறு, அப்புறம் நம்ம விற்கிறதே பார்க்குற இண்டிகேட்டர்ஸ் வேறு. இப்போ உங்கள் பொண்ணுக்கு வந்து மூணு வயசு ஆகுது, அந்த பொண்ணுக்கு படிப்புக்காக நீங்கள் அதை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு இந்த பணம் எப்போ வேணும்? பதினஞ்சு வருஷம் கழிச்சு வேணும். அந்த பொண்ணுக்கு பதினெட்டு வயசு ஆனோடனே பன்னெண்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணினோடனே நீங்கள் அதை எடுத்து அவளுக்கு இன்ஜினியரிங் பண்ணுறதுக்கோ இல்லை வேறு எம்பிபிஎஸ் பண்ணுறதுக்கோ எதுக்கோ பணத்தை நீங்கள் சேமிச்சுட்டு வச்சுருக்கீங்க. அதுக்காக தான் நீங்கள் அதை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அப்போ நீங்கள் மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் பேனிக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கரெக்ட். பதினஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு அந்த பணம் வேண்டாம். உங்களுக்கு வேண்டிய பணம் வேறு லிக்விட் ஃபண்டில் இருக்குது, இல்லாட்டா உங்களுக்கு சேலரி வந்துட்டுருக்கு, அதெல்லாம் இருக்குது. ஆனாலும் நீங்கள் மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் அதே இன்வெஸ்ட்மெண்ட் நாலு மாதம் ப முன்னாடி பண்ணியிருந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுக்கலாமான்னு ஒரு உங்களுக்கு யோசனை வருது. எடுத்து விடலாமா, இன்னும் மார்க்கெட் விழுமா? ஸோ let us assume நீங்கள் எடுத்துடுறீங்க. நீங்கள் வந்து இது ஃபுல்லாக ஒரு ஈக்விட்டி ஃபண்டில் போட்டிருக்கீங்க. ஏன்னா பதினஞ்சு வருஷம் அதனால நம்ம ஈக்விட்டி ஃபண்ட் சொன்னால் அதனால லோடும் கட்டி அது கொஞ்சம் லாஸும் ஆகி இருபது முப்பது பர்சன்ட் விழுந்ததை அஞ்சு லட்சத்தை மூணு லட்சத்தி எண்பதாயிரம், அதில் இன்னும் கொஞ்சம் லோடு வேறு கொடுத்து மூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் உங்களுக்கு வீட்டுக்கு வருது. இது பண்ணியிருந்தது கரெக்டாக தப்பா? ஓகே, நீங்கள் உங்கள் நீங்கள் வந்து பேனிக் பண்ணினதுக்கு காரணம் என்ன? பேனிக் பண்ணினதுக்கு காரணம் கொரோனா வைரஸ் இன்னும் நாசமாக போகிறது எல்லாம் யோசித்து நீங்கள் பேனிக் பண்ணி விட்ரா பண்ணீங்க. ஏப்ரல் மாதத்தில் மார்க்கெட் திரும்ப மேலே போயிடுது. நீங்கள் பார்த்தா அதே எடுத்த ஃபண்டு நீங்கள் மூணு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கிடச்சது, அதே ஃபண்டு இப்போது நாலு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு போயிடுது. அதாவது ஏப்ரலில் ஃபுல்லாக ரிகவர் ஆகிடுது, ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக ரிகவர் ஆகிடுது. இப்போ ஜூலையில் பார்த்தீங்கன்னாக்கா அதே நம்பர் ஆஃப் யூனிட்ஸ் இன்னி என்ஏவியில் கால்குலேட் பண்ணால் அஞ்சு லட்சத்தி மூவாயிரம் ஆகுது. இதில் என்ன உங்களுக்கு கற்றுக்க விஷயம் என்ன இருக்குது இதில் கற்றுக்கிறதுக்குன்னா, நீங்கள் பேனிக் பண்ணியிருக்காட்டாக்க இது வந்து you would have retained full value. உங்கள் நீங்கள் போட்ட அஞ்சு லட்சம் திரும்ப அஞ்சு லட்சம், ஒன்றும் பெரிய க்ரோத் இல்லை நவம்பர்லேருந்து, ஆனால் ஏதோ உங்களுக்கு லாஸ் ஆகலை. ஸோ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் வந்து விட்ரா பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் விட்ரா பண்ணினதுக்கு ரெண்டு மூணு காரணங்கள், காரணத்தை யோசிச்சு பாருங்கள். நீங்கள் வந்து யோசிக்காமல் போடலை, யோசித்து தான் போட்டிருக்கீங்க. பிஇ எல்லாம் பார்த்து தான் யோசித்து தான் போட்டிருக்கீங்க. அதனால யோசித்து போட்டிருக்கீங்க. உங்களுக்கு தெரியும் இது பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் வேணும்னு. அதாவது இப்போ அது மேலே போனாலும் சரி கீழே வந்தாலும் சரி ஷுடன்ட் மேட்டர். ஆனாலும் நீங்கள் வந்து பேனிக்கில் விட்ரா பண்ணியிருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் வந்து சும்மா உட்காண்டிருந்திருந்தாக்க you would have got back your value, right? Sitting tight நீங்கள் அதை பண்ணியிருக்கணும். ஆனால் நீங்கள் அது பண்ணாததுக்கு காரணம் என்னன்னா, அந்த மனசு வந்து ஏப்ரல் இன்னும் விழப்போகிறது, அதுக்கப்புறம் நம்மளுக்கு மே மாதத்தில் அது இன்னும் விழும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு செகண்ட் ரவுண்ட் வரும். அப்போ நம்மளுக்கு இதே மூணு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்துக்கு விற்றதை நம்மளுக்கு மூணு லட்சத்துக்கு கிடைச்சிடும், கரெக்ட்? அது வந்து க்ரீட். இன்னொன்று வந்து ஃபியர். ஐயோ அஞ்சு லட்சம் வந்து மூணு எண்பது ஆகிடுத்தா, இது இந்த மாதிரி திரும்ப விழுந்தாக்கா ரெண்டு எண்பது ஆகிடுமோங்கிற பயம், அது வந்து ஃபியர். ஸோ எல்லா போர்ட்ஃபோலியோலும் க்ரீட் ஃபியர் எப்போவுமே இருக்கும். அது வந்து நீங்கள் அதை எலிமினேட் பண்ண முடியாது. ஆனால் அதை கான்கர் பண்ணணும். கான்கர் எப்படி பண்ண முடியும்னாக்கா, நீங்கள் போட்டிருக்கிற போர்ட்ஃபோலியோவில் உங்களுக்கு ராத்திரி தூக்கம் வரலைனாக்கா it means two three things. ஒன்று, ரொம்ப ஈக்விட்டி ஜாஸ்தி. ரெண்டாவது, உங்களுக்கு அதை புரிஞ்சுக்கிற சக்தி இல்லை. உங்களுக்கு அதை புரிஞ்சுக்கிற சக்தி இல்லைன்னா புரிஞ்சுக்கிற சக்தியை வளர்த்துக்கணும். அதுதான் பண்ண முடியும். அதை தவிர வேற ஒன்றும் பண்ண முடியாது. இல்லைன்னா ஈக்விட்டி புல்ல போடாமைக்கு வெறும் டெட்டில் போடணும். இது ரெண்டும் பண்ணலாம். இதுவும் பண்ண மாட்டேன் அதுவும் பண்ண மாட்டேன்னா உங்களால் ராத்திரி தூங்க முடியாது. தினம் எப்படி ராத்திரி எழுந்துட்டு உங்களுக்கு எங்கேயாவது ஓ இன்னைக்கு மார்க்கெட் என்ன ஆகும், நாளைக்கு மார்க்கெட் என்ன ஆகும், உங்கள் போர்ட்ஃபோலியோ உங்களோட ராத்திரி தூக்கத்தை கெடுக்கிறதுனா உங்கள் போர்ட்ஃபோலியோ தப்பு. ஸோ பேனிக் பண்ணுற ஆளாக இருந்தாக்கா நீங்கள் வந்து லம்சம் போடவே கூடாது. நீங்கள் எஸ்ஐபி தான் போடணும். எஸ்ஐபி போடுறீங்க, அஞ்சு வருஷமாக போடுறீங்க, அந்த அஞ்சு வருஷத்தை ப்ராஃபிட்டை கொரோனா வைப் அவுட் ஆகி ஆக்கிடுதுன்னா பரவாயில்ல, ஏன்னா அது ரெண்டு மாதத்தில் திரும்ப ரிகவரும் ஆகலாம். அஞ்சு வருஷத்து ப்ராஃபிட்டை அவங்க ஒரு மாதத்தில் போக்க முடியும்னா அஞ்சு வருஷத்து ப்ராஃபிட்டை ரெண்டு மாதத்தில் திரும்பவும் கொண்டு வர முடியும். ஸோ அதனால வந்து எஸ்ஐபியை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கணும். இது வந்து எஸ்ஐபி பண்ணினாக்கா தான் சாந்தமாக இருக்க முடியும். லம்சம் பண்ணினாக்கா you should be a knowledgeable person. யாருக்கு எல்லாம் தெரியுமோ பரவாயில்லையா இப்போ விழுந்திருக்கு, நாளைக்கு திரும்ப மேலே வரும், இன்னும் கொஞ்சம் விழுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதாவது ரொம்ப ஈக்வி இந்த ஈக்வானிமிட்டி மெயின்டைன் பண்ணுறோம். அதாவது துளி கூட மனசில் ஒரு கவலையே இல்லாமல் இருக்கணும். இது ரொம்ப கஷ்டம்.
அது பண்ண முடியாததுனால தான் நம்ம வந்து எஸ்ஐபி பண்ணுறோம். எஸ்ஐபி பண்ணுறதுக்கு அது இன்னொரு காரணம். So if you are a panicking type, உங்களுக்கு பேனிக் ஆகிற டைப்பாக இருந்தாக்க ஈக்விட்டியில் ரெண்டு ஃபண்டுலேயோ மூணு ஃபண்டுலேயோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுவிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடனாக்கா என்ன ஆகும்னா, இன்றைக்கி ஆரம்பித்தாக்கா பத்து வருஷத்துக்கு நான் அதை பார்க்க போகிறது இல்லை, மென்டலி அதை பார்க்க போகிறது இல்லைன்னு டிசைட் பண்ணிவிட்டு அதை போட்டுகிட்டே இருக்கணும். அப்புறம் அஞ்சு வருஷம் கழிச்சு ஆறு வருஷம் கழிச்சு அதை பார்க்கலாம். ஆனால் ஒன்றும் ஆக்ட் பண்ணக்கூடாது. ஆக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. தினம் ஏதாவது பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா மார்க்கெட்டில் விழுந்தாச்சுன்னா அது விழுந்தாச்சு ஆல்ரெடி. இன்னுமே இன்னும் விழப்படுறதா இல்லை நாளைக்கு மேலே போகிறதா நம்மளுக்கு தெரியாது. தெரியாததுனால குவைட்டாக அதை எஸ்ஐபி பண்ணிட்டு இருக்கிறது மேக்ஸ் மோர் சென்ஸ். அப்புறம் இது வந்து உங்களோட கோல் எவ்வளோ கிட்டக்க இருக்குங்கிறதையும் பொறுத்து இருக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரி உங்கள் பொண்ணுக்கு இப்போது இன்னொரு பதினஞ்சு மூணு வருஷம் மூணு வயசு தான் ஆகுது. இன்னொரு பதினஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு இந்த பணம் வேண்டாம். ஆனால் இதுவே ஒரு இன்னொரு பத்து வருஷம் ஆகிடுத்துனாக்கா உங்கள் பொண்ணுக்கு வயசு பதிமூணு ஆகிடும். அண்ட் வந்து இது பதினெட்டு வயசில் பணம் வேணும். அஞ்சு வருஷம் தான் இருக்குது பாக்கி. அப்போ கொஞ்சத்தை எடுத்து டெட் ஃபண்டில் போட்டு கொஞ்சத்தை இக்விட்டி ஃபண்டில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் மாதம் எஸ்டபிள்யூபி மாதிரி பண்ணி அதை ஒரு லிக்விட் ஃபண்ட்லேயோ அல்ட்ரா ஷார்ட் பாண்ட் ஃபண்ட்லேயோ போட்டு அவளுக்கு பதினெட்டு வயசு ஆனோடனே அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பதினெட்டு வயசில் அவள் வந்து மெடிசினோ இன்ஜினியரிங்கோ பண்ண போகிறான்னு நீங்கள் பணத்தை சேமித்து வச்சுருக்கீங்க. ஆனாக்கா அவள் வந்து இல்லை நான் சிஏ தான் பண்ண போகிறேங்கிறா. ஸோ உங்களுக்கு இந்த பணம் இப்போ வேண்டாம். ஸோ அதை பதினெட்டு வயசுலையும் தொட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அப்புறம் அவள் சிஏ பண்ணிவிட்டு எம்பிஏ பண்ணணும்னா அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு அஞ்சு வருஷம் உங்களுக்கு டைம் கிடச்சிது. அப்போது நீங்கள் விட்ரா பண்ண வேண்டாம். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிவிட்டு, ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் ரெண்டு மூணு வருஷம் விட்ரா பண்ணியாச்சு. இல்லை உங்களுக்கு அப்போவே தெரியும் பொண்ணு ஓ வந்து இன்ஜினியரிங் பண்ண போகிறது இல்லை, அதனால நீங்கள் விட்ரா பண்ணலை, அதுவும் பாசிபிள். ஸோ அவளுக்கு இருபத்தி மூணு வயசில் எம்பிஏ பண்ணணும், அதுக்கு ஃபீஸ்க்கு யூஸ் பண்ணலாமா? அதுக்கு யூஸ் பண்ணலாம். அதுக்கு யூஸ் பண்ணலைன்னா அவள்கிட்ட என்ன சொல்லணும்னா, இது அப்படியே இருக்கட்டும், இதுக்கு வந்து நீ இதில் நீயே இனிமேல் இதில் ஆட் பண்ணு, நான் போட்டது என்னால் இனிமேல் போட முடியாது, நோக்கு கல்யாணம் ஆயாச்சு, இல்லை நீ எப்படியும் சம்பாதிக்கிற, கல்யாணம் ஆச்சோ இல்லையோ, இது வந்து உன்னோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால இதில் நீ இனிமேல் பணம் நீ போட்டுண்டு வா, நான் வந்து இப்போ பத்தாயிரரூவா போட்டுருந்தேன், நீ வந்து நல்லா சம்பாதிக்கிற, நீ இருபத்தையாயிரரூவா போடலாம், நீ இருபத்தையாயிரரூவா இதே ஃபண்டில் போட்டுண்டு வா, இதே ஃபண்டு உனக்கு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசில் there will be enough corpus for you to retire. உன்னோட ரிட்டையர் ஃபண்ட் ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட் இதுலேருந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீ இருபத்தையாயிரம் அப்புறம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம்னு இப்படி இன்க்ரீஸ் பண்ணிட்டே போ, நிச்சயமாக இதை வச்சுட்டு ரிட்டையர் ஆகலாம். இதில் அவளுக்கு என்ன கற்றுக்கிறதுக்கு இருக்குன்னாக்கா ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷத்து கம்பவுண்டிங். ஏன்னா நீங்கள் போட்ட போது அவளுக்கு வயசு மூணு, அவள் எடுக்க பொறுத்து அவளுக்கு வயசு அறுபத்தி மூணு, அறுபது வருஷத்து கம்பவுண்டிங் இம்பேக்ட் கிடைக்கும். That is the way to create wealth. Thank you.